எதுக்கு சீட்டுன்னு கேக்குறேன்?
ஆமா.
ஆ?
ஒரு ஊனமுற்ற சீட் இருக்குதுங்க. நீங்க எப்படிங்க சீட் இல்லைன்னு சொல்லலாம்?
தம்பி இங்க பாரு,
நீங்க
யாரு உக்காந்தாங்க அவங்களை ஏத்திக்கிட்டு உட்கார வைக்கணும்பா.
ஒரே ஒரு ஒருத்தர் வந்து பாரு,
யார் உட்கார வச்சா?
நீங்க எவ்வளவு கம்மி பேசுறது? நீங்க முதல்ல நான் உங்களுக்கு இடத்த ஊத்துறேன், உங்களுக்கு கண்ணு கிடையாது.
யார் உட்கார வச்சா? நாங்க மொத்தம் பேரும் குழந்தையில இருந்து நின்னு தான் வந்தோம். நாங்க நின்னு தான் வந்தேன்.
ஏற்கனவே எண்ணெய் ஊத்தின காலு. இங்க பாரு, தள்ளு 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 பா கொஞ்சம்.
முடியாது.
இது எண்ணெய் ஊத்தின காலு, இது காலு ஊன வேற. எவ்வளவு டென்ஷன் வந்திருப்பா அப்ப நானு.
பேச்சா அவங்க காலை பாத்தியா? காலை பாத்தியா?
பாத்துக்கல, இது ஏற்கனவே எண்ணெய் ஊத்தின காலு. என்ன எண்ணெய் ஊத்திக்கின்னு இந்த காலு வேற இப்படி வச்சிருந்தேன். அது ஏந்து கூட வரார போற ஒரு ஒண்ணு.
ஓ, உனக்கு என்ன புத்திக்குதானா? திருத்தணில இருந்து வரும்போது உனக்கு கண்ணு தெரியலையா?
அதான் இப்ப ஏன் அசிங்கமா இருக்கு?
இப்ப இங்க தெரியுதா உனக்கு? நான் வந்தேன், கொஞ்சம் வந்தேன்.
இல்ல இல்ல, நான் வந்து இது ஸ்டேஷன் எடுத்து விட்டாலாம் இருங்க.
வானாக்கா இதெல்லாம்.
வண்டி ஸ்டேஷன் எடுத்து
அப்ப தெரியலப்பா, திருத்தணில இருந்து நின்னு வந்தாங்கல்ல.
இன்னைக்கு நான் வந்து இன்னொரு நாளைக்கு ஒருத்தர் வந்து யாரும் மதிக்க மாட்டீங்கப்பா. நான் காலு ஊனன்னு சொல்லி தான் சொன்னேன். அப்ப கட்டை வச்சு நடந்தாதான் உங்களுக்கு தெரியுமா நான் கேட்டேன். அதையும் கேட்டேன்.
கூட பேசல.
நான் இவ்வளவு ஜனத்துல ஒருத்தன் கூட ஏந்துக்கல.
நின்னுனே வந்து அந்த பஸ்ல இருக்கிற ஒருத்தன் கேள்வி கேட்கல.
என்ன தம்பி,
ஆனா கேட்ட நாங்கன்றாங்க அங்க எல்லாரும்.
யாரும் கேட்கலப்பா, மொத்தமே போய் யாரும் கேட்கல.
என்ன தம்பி? இல்லப்பா, கேக்கல. ரெஸ்பான்ஸே கொடுக்கல. நீ எதுக்கு பேசுற?
நானே சொல்லாதப்பா.
எதுக்கு பேசுற வந்து?
நேத்திக்கு வந்து நீ சொன்ன
ரெஸ்பான்ஸே பேசுற, எதுக்கு பேசுற?
சொல்ற நீ?
நான் அவ்வளவு கேவலமா ஆயிடுச்சு. அப்ப நான் ஊன முட்டுறேன்னாக்கா உங்களுக்கு ஒருத்தர் எழுந்து கூட ஏறல பாரு. ஒரு வார்த்தை நீங்க சொன்னீங்களா? எழுந்துரு சொன்னீங்களா?
அவரோட வேலை அவர் பாக்குறாரு, அவர் என்ன பண்ண முடியும்?
எழுந்து நான் இப்படி சாஞ்சு சாஞ்சு நடக்குது, நல்லா இருக்குதா அப்ப உங்களுக்கு?
அவர் டிரைவர், அவர் என்ன பண்ணுவாரு?
எழுந்துக்க சொல்லுப்பா, இவங்க தான் சொன்னேன்.
அவர் தான் சொல்லணும்ப்பா.
அது கண்டக்டர்
சொல்லிட்டேன். என்னம்மா பிரச்சனைன்னு கேட்டாரு. இந்த மாதிரி பிரச்சனை நான் உங்ககிட்ட சொன்னல, நீ எழுப்பணும்ல. அவங்க ரெண்டு பேருக்கு எதனா ஒரு தண்டனை கொடுக்கணும்.
விஷயம் சொல்லுங்க, என்ன விஷயம்?
ஒண்ணுமே இல்ல. என் சீட்டு ஊன மோட்டர் சீட்டுன்னு சொல்லிட்டு போட்டாச்சுப்பா, இவங்களை எழுப்பாம்பான்னு சொன்னேன்.
பேரிகேட் சொல்லுங்க, பேரிகேட் சொல்லுங்க.
இல்லம்மா அவங்க ரொம்ப லாங்ல இருந்து வராங்க, அவங்களாம் எழுப்ப முடியாது சொன்னேன். அப்ப நான் எப்படி நின்னுனே வரலாமான்னு கேட்டாக்க, அது எப்படின்னா பாருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி ரெஸ்பான்ஸே கொடுக்கல. கம்முனே நிக்கிறீங்க. வயசு பையன் தான், 15 வயசு பையன் எழுப்ப கூடாதா? அப்ப எனக்குன்னு எதுக்கு இந்த சீட்டு? அப்ப இந்த ஊன மட்டும் இன்னொரு வாட்டி போடாதீங்கன்னு சொல்லிட்டு கிழிச்சிட்டான் அந்த சீட்டை. அந்த சீட்டு கிழிக்கும் போது கூட நான் கண்ட்ராக்ட் என்னன்னு கேட்கல. அப்போ அப்படி என்ன செய்யலப்பா? இவரை இன்னமும் வந்து என்னன்னு கூட கேட்கல என்ன.
டிரைவர் வண்டி விட்டே இறங்கல.
ஆ, நீங்கள் எங்கேருந்து வரீங்கம்மா?
அவர் இறங்கவே இல்லை. டிரைவரும் கேட்டார். என்னப்பா திருத்தில இருந்து நின்னுனே தான் வந்தேன்.
போட்டா முருகனா, நீ போட்டா நீ
எங்கேருந்து வரீங்க?
திருத்தில இருந்து நின்று வந்தேன்.
ஆ
திருத்தணில இருந்தா நின்னு வராங்கப்பா.
அவனை எழுப்புறேன், தெரியல, அவன் எழுந்துக்கவே இல்லை. போர்டு பாடுறான்றான், அதையும் பார்த்தான், அதையும் எழுந்துக்கல. என்ன சார் நீங்க தானே சார் சொல்லணும் அப்படின்றேன். அவரும் எதுவும் சொல்லலை. பாரு கம்முன்னு தான் எப்படி அதுப்பா? திருத்தில இருந்து நின்னுன்னு வந்தேன்.
அவங்க அப்படி இடமே கொடுக்கல உங்களுக்கு?
இடமே கொடுக்கல, அப்படியே நின்னுன்னு
யாருமே கொடுக்கல.
காலை காமிக்கா, காலை காமிக்க.
வந்தேன். எனக்குன்னு விட்ட சீட்டு தான் நான் கேட்கறேன். நான் யாருன்னா ஒரு எழுப்ப சொல்றேன் பசங்களை.
எந்த சேனல்னா? நான் தலைமையகம் சார்.